ஓம் சாய்ராம். சாய் பாபாவை நாம் எங்கு காணலாம்? எங்கு காணலாம் பார்க்கலாமா? நாம் பொதுவாக கடவுளை காணலாமா என்கின்ற கேள்விக்கு கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் என்றே சொல்லி கேள்விப்பட்டு இதுவரை உள்ளோம். மகாகவி பாரதியார் கூட மகாலட்சுமி தாயார் திருமகளை எங்கெல்லாம் அவர் இருப்பார் என்பதை மாதர் தீங்குரர் பாட்டில் இருப்பாள், மக்கள் பேசும் மழலையில் உள்ளாள், கீதம் பாடும் குயிலின் குரலில் என்று சொல்லிக்கொண்டே போவார் ஒரு பாடலில். அதை அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே போகின்ற பொழுது மிகவும் அழகாக இருக்கும். அதுபோல நமது சர்க்குரு சாய்பாபாவை நாம் எங்கெல்லாம் காணலாம், எங்கெல்லாம் அவர் வாசம் செய்வார் என்று ஆராய்ந்து பார்த்தால், முதலில் கர்வம் இல்லாத மனிதரிடத்தில், பிறகு கருணையுள்ள மனிதரிடத்தில், அதன் பிறகு தயையுள்ள மனிதரிடத்தில், பிறகு பொறுமையுள்ள மக்களிடத்தில், அதைவிட நம்பிக்கையுள்ள நல்லவரிடத்தில், சிந்திக்க தெரிந்த சிலரிடத்தில், உதவி புரிகின்ற நண்பர்களிடத்தில், நடிக்க தெரியாத நபர்களிடத்தில், வீண் பொழுது கழிக்காத விற்பன்னகரிடத்தில், நல்ல மனமுள்ள மக்களிடத்தில், மனமே இல்லாத மக்களிடத்தில், இதை பேசுகின்ற என் மனத்தில், எப்பொழுதும் சலிக்காமல் இதை கேட்டுக்கொண்டே இருக்கின்ற உங்கள் மனத்தில், மார்க்கம் ஒன்றென்று மதிக்கின்ற மகான்களிடத்தில், இதையெல்லாம் அறிந்து வைத்துள்ள உங்கள் வீட்டில், உங்களை சொந்தம் என்று நினைக்கின்ற எல்லார் வீட்டில், உங்கள் எங்கள் வாகனத்தில், எதிரில் பின்னால் போகும் வாகனங்களில், உங்கள் எங்கள் மனத்தில் நான் மதிக்கின்றேன் உங்களை. ஏனென்றால் உங்கள் மனத்தில் அவர் இருக்கின்றார். அதனால் நீங்கள்தான் சாயி. ஆமாம், நீங்களேதான் சாயி. ஆம், என் மனத்திலும் அவர் இருக்கிறார், என் மனத்திலும் அவர் இருக்கிறார்.
நானும் தான் சாயி, எல்லோரும் சாயி, எல்லாமும் சாயி, எங்கும் சாயி, எதிலும் சாயி, பொங்கும் சாயி, புகழும் சாயி, உலகம் சாயி, உயிரும் சாயி, இருளும் சாயி, ஒளியும் சாயி, நீரும் சாயி, நெருப்பும் சாயி, காடும் சாயி, கழனியும் சாயி, வீடும் சாயி, வீடு நிலமும் சாயி, பாடும் பாட்டும் சாயி, பண்ணும் இசையும் சாயி, நாம் ஓடும் ஓட்டம் சாயி, ஒளிரும் பரிதி சாயி, கூடும் கூட்டம் சாயி, தேடும் அறிவும் சாயி, பேச்சும் மூச்சும் சாயி, ஊனும் உடலும் சாயி, தோணும் எண்ணம் சாயி, வானும் மண்ணும் சாயி, வழியும் ஒளியும் சாயி, அண்டம் சாயி, பிண்டம் சாயி, ஆண்டவன் சாயி, ஆதியும் சாயி, அந்தமும் சாயி, ஆஹா சாயி, ஆஹா சாயி, ஓம் சாயி, ஸ்ரீ சாயி, ஜெய ஜெய சாயி. சாயப்பா எங்கெல்லாம் இருக்கிறார் என்பதை நாம் பார்த்தோம். ஆக உலகமே சாயி, உலகமே சாயி, உலகமே சாயி. ஜெய் சாய்ராம்.